மாநிலங்களின் வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சி என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். 18வது மக்களவையின் முதல் கூட்டம் கடந்த 24ஆம் தேதி தொடங்கியது. முதல் 2 நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். மக்களவைத் தலைவராக ஓம் பிர்லா நேற்று தேர்வு செய்யப்பட்டார். இந்நிலையில் நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றுவதற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று காலை குதிரைப்படைகள் புடைசூழ நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்தார். அவரை பிரதமர் மோடி, ஓம் பிர்லா உள்ளிட்டோர் வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றிய குடியரசுத் தலைவர் 60 ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாவது முறையாக ஒரே அரசை மக்கள் தேர்வு செய்துள்ளதாக கூறினார். மக்களின் இந்த முடிவு இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கான மக்களின் நம்பிக்கை என குடியரசுத் தலைவர் கூறினார். நிலையான அரசின் மூலமே மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முடியும் என அவர் தெரிவித்தார். GST வரி விதிப்பு முறை மூலம் நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சி பெற்றுள்ளதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனது உரையில் குறிப்பிட்டார். விவசாயிகள், பெண்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருக்கும் நடுவண் அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை குடியரசுத் தலைவர் பட்டியலிட்டார். 70 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் இலவச சிகிச்சை அளிக்கப்படும் என கூறிய அவர், தேர்வு முறைகேடுகளை தடுக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தெரிவித்தார். குடியரசுத் தலைவரின் உரையின் போது நீட், மணிப்பூர், அக்னிவீர் என எதிர்க்கட்சிகள் இடையிடையே முழக்கம் எழுப்பினர்.